Welcome to Triple A Cooking Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கருவேப்பிலை வச்சு ஒரு சூப்பரான side dish recipe, idli, dosa, சாதம் இதுக்கெலாம் சூப்பராக இருக்கும். இப்போ இது வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது இது பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரை வந்து எடுத்துக்கோங்க. நான் அதில் வந்துட்டு கால் கப் அளவுக்கு தேங்காய் தேங்காய் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வந்து சேர்த்துருக்கேன். அடுத்து அதே கப்புக்கு ரெண்டு கப் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை தண்ணியில் நல்லா அலம்பிட்டு நல்லா காய வச்சு அதை வந்து சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறமா மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம். அடுத்து இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து காரத்துக்காக ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகாய் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்துட்டு மூடி வச்சு தண்ணி கொ தண்ணி கொஞ்சமாக சேர்த்து இதை நல்லா எந்த அளவுக்கு நல்லா கொர கொரப்பாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ந நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இப்போ இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நம்மளுக்கு இந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்மளுக்கு வந்திருக்கணும். இப்போ இதை வந்து நம்ம குக் பண்ண போகிறதெல்லாம் ஆயிலெலாம் சேர்த்து குக் பண்ண போகிறது கிடையாது. அப்படியே நம்ம சாதத்தோடு நம்ம பிசைஞ்சு சாப்பிட போகிறோம். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. வாரத்துக்கு ரெண்டு மூணு தடவையாவது இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். ஹேர் லாஸ் ப்ராப்ளம் உள்ளவங்க அடிக்கடி இந்த மாதிரி நம்ம ஹெல்த்தியானதை செஞ்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.